ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ. அன்பார்ந்த கோடான கோடி முருக பக்தர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எதிர்வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று மதுரையில் மாபெரும் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டில் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள் ஒருங்கிணைந்து கந்த சஷ்டி கவசத்தை பாட இருக்கிறார்கள். இது நமக்கு நமக்குள் மிகப்பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் முருக பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இறையருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். தமிழக அரசு நடத்திய முருக பக்தர்கள் மாநாடு என்பது நாம் கோவிலில் போட்ட உண்டியல் காசை திருடி நடத்தப்பட்ட மாநாடு. அந்த திருடிய காசில் மாநாடு நடத்திவிட்டு மாநாட்டின் பெயரில் அதிலும் லட்ச லட்சமாக கொள்ளையடித்த மாநாடு அது. இது சங்கிகள் ஒருங்கிணைந்து, முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து அவர்கள் சம்பாதித்த காசை வைத்து நடத்தக்கூடிய ஒப்பற்ற மாநாடு. இந்த மாநாட்டிற்கு அனைத்து தமிழ் சொந்தங்களும் முருக பக்தர்களும் பெரும் திரளாக வந்து கலந்து கொள்ள வேணுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.